வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். துக்ளக் சோ இன்றைக்கு மரணமடைந்து விட்டார் என்று செய்திகள் வந்திருக்கின்றன. சராசரி வயதுக்கும் மேலாகவே அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் நடத்தி வந்த துக்ளக் பத்திரிகை தமிழர்களுடைய குரலுக்கு எதிராகவே பேசி வந்தது வந்திருக்கிறது. இட ஒதுக்கீடு கொள்கை கூடவே கூடாது என்று அவர் எழுதி வந்தார். சாதியையும் வர்ணாசிரம தர்மத்தையும் வெளிப்படையாக ஆதரித்து பேசி எழுதி வந்தவர்களில் அவரும் ஒருவர். பெண்கள் என்றைக்கும் ஆண்களுக்கு கட்டுப்பட்டவர்களாகவே இருக்க வேண்டும், சமமானவர்கள் அல்ல என்பதை வெளிப்படையாக ஒளிவு மறைவின்றி அவர் பேசி வந்தார். தமிழீழ பிரச்சனையில் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கு எதிராக தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒலித்து வந்த ஒரு குரலில் துக்ளக் சோவின் குரலும் அடங்கும். அவர் நீதியானவர், நேர்மையானவர், சமரசம் இன்றி எல்லாவற்றையும் விமர்சிக்கக்கூடியவர் என்றெல்லாம் அவரை பற்றி சொல்லுகிற பிம்பங்கள் உண்மை அல்லாதவையாகும். ஒவ்வொன்றிலும் சனாதன பார்வை மேலோங்கி இருந்தது. பல உதாரணங்களை எடுத்துச் சொல்ல முடியும். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் இவருடைய தந்தை அன்றைக்கு மிகப்பெரிய ஊழல்வாதியாக பேசப்பட்ட உடையார் சாம்ராஜ்யத்தில் அதன் அறக்கட்டளையினுடைய தலைவராக இருந்தார். அதன் காரணமாக அப்போது மிக பிரபலமாக பேசப்பட்ட எரிசாராய ஊழலை பற்றி இவரது பத்திரிகை எழுதவே கிடையாது. சங்கராச்சாரி நிறுவனத்தை பற்றி அங்கே என்ன தவறு நடந்தாலும் நான் எழுத மாட்டேன், அது நான் மதிக்கக்கூடிய நிறுவனம் என்று வெளிப்படையாக அறிவித்தார். சங்கராச்சாரிய கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அது சரியா தவறா என்று சொல்லாமல் மௌனம் காத்து வந்தார். இப்படி பல பிரச்சனைகளை எடுத்து சொல்ல முடியும். திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்களை ஒருமுறை பேட்டி கண்டு தன்னுடைய பத்திரிகையில் வெளியிட்டார். திராவிடர் கழக தலைவரை அவமதிக்கின்ற வகையிலே அந்த பேட்டி இருந்தது. பெரியார் திடலுக்குள் வந்து தன்னுடைய சட்டையை கழற்றி நான் பூணூல் போட்டிருக்கிற பிராமணன் என்று கூறினார். பெரியார் வாழ்ந்த அந்த பெரியார் திடலுக்குள்ள அறையில் புகைச்சுருட்டை அவர் ஊத ஆரம்பித்தார். இதை பற்றியெல்லாம் நான் எங்கும் கவலைப்படுவதில்லை என்று இருமாப்புடன் அவர் சொன்னார். பிறகுதான் தெரிந்தது, வீரமணி அவர்களிடம் இந்த பேட்டியை காண அனுப்பி வைத்தது காஞ்சி ஜெயேந்திர சரஸ்வதி என்பது என்ற உண்மை. இப்படி பல்வேறு செய்திகளை நாம் எடுத்து கூறிக்கொண்டே போகலாம். தமிழ் இனத்திற்கு முழுமையான எதிரியாக தன்னை அடையாளப்படுத்துவதில் அவர் என்றைக்கும் வெளிப்படையாக இருந்தார் என்ற ஒரு சிறப்பை தவிர தமிழ் இனத்திற்கு அவரை பாராட்டுவதற்கு வேற எந்த ஒரு காரணமும் இருக்கவே இல்லை. நன்றி, வணக்கம்.